ஈஸ்டர் தாக்குதலில் பிள்ளையானுக்கு நேரடி தொடர்பு, வெளியானது உண்மை தகவல். தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வை வழங்குவேன், ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுர அறிவிப்பு. தங்காலை ஐஸ் போதைப் பொருள் விவகாரம், மற்றொரு நபர் அதிரடி கைது. சசீந்திர ராஜபக்ஷவின் சீராய்வு மனு தள்ளுபடி. துபாயிலிருந்து நாடு கடத்தப்பட்ட குற்ற கும்பல் உறுப்பினர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. லசந்த விக்ரமதுங்க கொலை, கடைசி தருவாயில் மஹிந்தவுக்கு சென்ற அழைப்பு. நடுக்கடலில் கவிழ்ந்த படகு, இருபத்தாறு பேர் பலி. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் ஈஸ்டர் தாக்குதலை முன்கூட்டியே அறிந்து வைத்திருந்தமை விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் பங்கேற்று கருத்து வெளியிடும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதன்படி ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் குறித்து முறையான விசாரணை இன்னும் நடைபெற்று வருவதாக அவர் இதன்போது கூறியுள்ளார். அத்துடன் விசாரணைகளில் சில முன்னேற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் தாக்குதல் தொடர்பான ஆரம்ப விசாரணைகளின் குறைபாடுகள் மற்றும் அலட்சியம் குறித்து தற்போது முறையான விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தாக்குதலில் நேரடியாக ஈடுபட்ட தகவல்களும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வை வழங்குவேன் என ஜனாதிபதி anurakumara dissanayake தெரிவித்துள்ளார். ஜப்பானில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றிய போதே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து உரையாற்றுகையில் தமிழ் மக்கள் நீண்ட காலம் எதிர்கொள்ளும் பல்வேறு பிரச்சினைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பது வடமாகாணத்தில் தேவைக்கு அதிகமாக உள்ள இராணுவத்தை குறைக்கப் போவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இனவாதத்தை தூண்டும் அரசியல்வாதிகள் மற்றும் இலங்கையை ஒரு மதபேதமற்ற நாடாக மாற்றுவதுடன் நாட்டில் நல்லிணக்கத்தை நிலைநாட்டுவதே தனது பிரதான குறிக்கோள். எனினும் தென்னிலங்கையில் உள்ள சில அரசியல்வாதிகள் இன்னும் இனவாதத்தை தூண்டும் வகையில் செயற்பட்டு வருவதாகவும் அதற்கு ஒருபோதும் தனது அரசாங்கம் இடமளிக்க மாட்டாது. அது மாத்திரமன்றி தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வை வழங்குவேன் என ஜனாதிபதி anurakumara dissanayake குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது கூட்டத்தொடரில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்கா சென்ற ஜனாதிபதி anurakumara dissanayake பின்னர் ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜப்பானுக்காக விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். ஜப்பான் சென்ற அவர் ஜப்பானின் பேரரசர் நருஹிட்டோ உள்ளிட்ட முக்கிய தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியமை குறிப்பிடத்தக்கது. தங்காளி சீனிமோதிர பகுதியில் மூன்று லொரிகளில் இருந்து கைப்பற்றப்பட்ட பெரிய அளவிலான போதைப்பொருள் தொகையுடன் தொடர்புடைய மற்றொரு நபர் தங்காளியில் பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். பெலியட்டாசன என்று அழைக்கப்படும் சந்தேக நபர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பூமி தேலா என்று அழைக்கப்படும் சமீபத்தில் சீனி மோத்திரவில் மூன்று லொரிகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த எழுநூறு கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் படிக மெத்தம்பேட்டமைன் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். இந்த போதைப்பொருள் தொகை வெளிநாட்டிலிருந்து நாட்டிற்கு கடத்தப்பட்டு போக்குவரத்துக்காக தயாராக இருந்ததாக போலீசார் தெரிவித்தார்.
இந்த போதைப்பொருள் சரக்கு வெளிநாட்டைச் சேர்ந்த உணகுருவ சாந்த என்ற கடத்தல்காரருக்கு சொந்தமானது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக இலங்கைக்குள் போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கையில் ஈடுபடும் சந்தேக நபர்களை பிடிக்க போலீசார் சிறப்பு நடவடிக்கை மேற்கொண்டுள்ள நிலையிலேயே பெலியட்டா சனா கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் பூமி தேலா என்றழைக்கப்படும் முக்கிய சந்தேக நபரின் நெருங்கிய கூட்டாளி என்று கூறப்படுகின்றது. மேலும் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் போதைப்பொருள் பதுக்கி வைப்பதற்காக பயன்படுத்தியதாக கூறப்படும் மற்றொரு வீட்டையும் போலீசார் கண்டுபிடித்தனர். தங்காலை மரகொல்லியவில் அமைந்துள்ள இந்த வீடு போதைப் பொருட்களை மறைத்து வைக்க பயன்படுத்தப்பட்டதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இதற்கிடையில் நாட்டிற்குள் நடைபெறும் அனைத்து போதைப்பொருள் கடத்தல் மற்றும் தொடர்புடைய குற்றங்களும் விரைவாக தீர்க்கமாகவும் கையாளப்படும் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் குற்றச்செயல்கள் அதிகரித்துள்ளமைக்கு முன்னாள் ஆட்சியாளர்களை பொறுப்பு என அரசாங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. ஆளுங்கட்சியின் தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். ஹட்டன் தொழில் திணைக்களத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் பங்கேற்று உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தில் அங்கம் வகிப்போருக்கு குற்றவாளிகளுடன் எந்தவித தொடர்பும் கிடையாது என அவர் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் அரசியல்வாதிகள் குற்ற கும்பலுடன் தொடர்பு பேணியதாகவும் அதன் காரணமாகவே குற்றச்செயல்கள் தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். அரசாங்கம் நாட்டில் இடம்பெற்று வரும் குற்றச்செயல்களை போதைப்பொருள் வர்த்தகத்தையும் இல்லாதொழிப்பதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் பெருந்தோட்ட நிறுவனங்கள் மற்றும் தொழிற்சங்கங்களுடன் சில சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அனைத்து தரப்பினரதும் இணக்கப்பாட்டுடன் பெருந்தோட்ட தொழிலாளர்களது நாளாந்த சம்பளத்தை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷ தாக்கல் செய்த சீராய்வு மனுவை அவர் மீள பெற்றதை அடுத்து கொழும்பு மேல் நீதிமன்றம் மனுவை தள்ளுபடி செய்துள்ளது. இன்றைய தினம் இம்மனு நீதிபதி முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது மனுதாரர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி தனது கட்சிக்காரர் மனுவை மீளப்பெற அறிவுறுத்தியதாக நீதிமன்றில் தெரிவித்து மனுவை மீளப்பெற அனுமதி கோரினார். இந்த கோரிக்கையை ஏற்ற நீதிபதி சீராய்வு மனுவை மீளப்பெற அனுமதித்து அதை தள்ளுபடி செய்ய உத்தரவிட்டார். துபாயில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் உறுப்பினர் டிங்கர் எனப்படும் ஸ்ரீதரன் நிரஞ்சனை கொழும்பு குற்றப்பிரிவில் தடுத்து வைத்து விசாரிக்க புதுக்கடை நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. சந்தேக நபரை நாளைய தினம் வரை இருபத்தி நான்கு மணி நேரம் தடுத்து வைத்து விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி அளித்ததாக காவல்துறை ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. அரச புலனாய்வைச் சேர்ந்த மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தின் துபாய் காவல்துறை இணைந்து நடத்திய கூட்டு நடவடிக்கையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். பின்னர் நேற்றைய தினம் அதிகாலையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அழைத்து வரப்பட்டு விமான நிலைய குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு பேலியகொட காவல் நிலைய அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டார். அதன்படி சந்தேக நபர் நேற்றைய தினம் புதுக்கடை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அவரை கொழும்பு குற்றப்பிரிவில் தடுத்து வைத்து விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பின் இருவேறு பகுதிகளில் மர்மமான முறையில் உயிரிழந்த இரு ஆண்களின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த விடயத்தை காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கொழும்பு கிராண்ட் பாஸ் காவல் பிரிவிற்குட்பட்ட இங்குரிக்கெட சந்திக்கு அருகிலுள்ள ஜாடி பாவியில் இருந்து மர்மமான முறையில் உயிரிழந்த அடையாளம் தெரியாத ஆண் ஒருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது. காவல்துறையினருக்கு பிரதேச மக்கள் வழங்கிய தகவலுக்கமைய சம்பவ இடத்திற்கு வருகை தந்த காவல்துறையினர் சடலத்தை மீட்டு விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். சுமார் முப்பத்தைந்து தொடக்கம் நாற்பது வயது மதிக்கத்தக்க ஐந்து அடி நான்கு அங்குலம் உயரமான நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் கருப்பு நிற அரைக்காட்சட்டையும் மற்றும் கருப்பு நிற மேற்சட்டையும் அணிந்துள்ளதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனுடன் தெஹிவல காவல் பிரிவிற்குட்பட்ட ஸ்ரீவர்த்தன வீதியில் உள்ள வீடொன்றில் மர்மமான முறையில் உயிரிழந்த ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இருபத்தி மூன்று வயதுடைய தெஹிவலை பகுதியைச் சேர்ந்த நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார் எனவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். களுத்துறை பிரதேச சபைக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பாளராக போட்டியிட்ட ஒருவர் சட்டவிரோதமான முறையில் பயன்படுத்தப்பட்ட சொகுசு ஜீப்புடன் கைது செய்யப்பட்டதாக கொழும்பு மத்திய புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் களுத்துறை பிரதேச சபைக்கு போட்டியிட்ட வேட்பாளர் என்றும் போலீசார் தெரிவித்தனர். மொரோந்துடுவ ஆரியகம்பு பகுதியைச் சேர்ந்த முப்பத்தெட்டு வயதுடையவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கொழும்பு மத்திய குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். மேல்மாகாணத்தில் பயணிகள் போக்குவரத்து சேவையாக இயங்கும் முச்சக்கர வண்டிகளின் பதிவு மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக மேற்கு மாகாண சாலைகள் பயணிகள் போக்குவரத்து ஆணையத்தின் தலைவர் காமினி ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தினை நேற்றைய தினம் முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பதிவானது டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரை தொடரும் என காமினி ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தற்போது மேல் மாகாணத்தில் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட முச்சக்கர வண்டிகள் போக்குவரத்து சேவையாக இயங்கி வருவதாக அவர் கூறியுள்ளார். பதிவு என்பது மேற்கு மாகாணத்தில் இயங்கும் எந்தவொரு முச்சக்கர வண்டிக்கும் ஆகும். எனவே மேற்கு மாகாணத்திற்குள் பணிபுரியும் எந்தவொரு மாகாணத்திலிருந்தும் ஒரு ஓட்டுநர் பதிவு செய்யலாம் என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். நைஜீரியாவில் படகு கவிழ்ந்ததில் இருபத்தாறு பேர் உயிரிழந்துள்ளனர். நேற்றைய தினம் எடோ மாநில நோக்கி படகு சென்று கொண்டிருந்த போது நடுவழியில் படகு கவிழ்ந்துள்ளது. விபத்துக்கான காரணம் குறித்து எந்த தகவலும் வெளியாகாத நிலையில் உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானோர் வியாபாரிகள் என கூறப்படுகின்றது. கடந்த மாதம் இதேபோன்று அகதிகள் பயணித்த படகு கவிழ்ந்ததில் முப்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கட்டாரை பிற நாடுகள் தாக்கினால் அது அமெரிக்கா மீதான தாக்குதலாக கருதப்பட்டு பதிலடி கொடுக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கட்டாரில் உள்ள ஹமாஸ் தலைமையகத்தின் மீது இஸ்ரேல் வான்வெளி தாக்குதலை கடந்த மாதம் நடத்தியது. இந்த தாக்குதலுக்கு உலகளவில் கண்டனம் எழுந்துள்ளன. இந்த நிலையில் அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்டிருந்த இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவிடம் கட்டார் தாக்குதல் விவகாரம் குறித்து ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார்.
அப்போது கட்டார் பிரதமர் ஷேக் முகமது பின் அப்துல்லா ரஹ்மான் அல் தானியுடன் நெத்தன்யாகுவை தொலைபேசியில் ட்ரம்ப் பேச வைத்தார். நெத்தன்யாகுவுக்கும் தாக்குதலுக்கு கட்டார் பிரதமரிடம் மன்னிப்பு கோரினார். தற்போது நேட்டோ கூட்டமைப்பை போன்ற ஒரு பாதுகாப்பு உத்தரவாதத்தை கட்டாருக்கு ட்ரம்ப் அளித்துள்ளார். கட்டாரின் பிராந்தியங்கள், இறையாண்மை, உட்கட்டமைப்புகள் மீது எந்த நாடு தாக்குதல் நடத்தினாலும் அது அமெரிக்கா மீதான தாக்குதலாக கருதப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அத்தகைய தாக்குதல் நடத்தினால் கட்டாரில் ஸ்திரத்தன்மை மற்றும் அமைதி திரும்புவதற்காக தூதரக ரீதியிலும் பொருளாதார ரீதியிலும் தேவைப்பட்டால் ராணுவ ரீதியிலும் அமெரிக்கா பதிலடி கொடுக்கும் என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக நிர்வாக உத்தரவில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கையெழுத்திட்டிருப்பதாக வெள்ளை மாளிகை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.